ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். முதல்ல என்னோடய வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே ஹாப்பி நியூ இயர் விஷ் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நியூ இயர் ஸ்பெஷலாக நம்ம ஒரு ஸ்வீட் மெனுவில் ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் இன்றைக்கி குலாப் ஜாமுன் மெனு எடுத்திருக்கேன். இன்ஸ்டன்ட் குலாப் ஜாமுன் மிக்ஸில் ரொம்ப சுலபமாக நம்ம வீட்டில் எப்படி குலாப் ஜாமுன் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சட்டுனும் ரொம்ப சுலபமாகவும் இருக்கும். எப்படிங்கிறத பார்ப்போம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க குலாப் ஜாமுன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்சிங் பவுலில் நான் 2 பேக்கெட் குலாப் ஜாமுன் எடுத்திருக்கேன். ஆச்சி குலாப் ஜாமுன் மிக்ஸ் தான். இதை ஒரு முறை நல்லா கலந்துட்டுட்டு காய்ச்சி ஆறின பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்து விட்டுக்கலாம். பாலோட ரேஷியோ வந்து சொல்ல முடியாது, ஏன்னா ஒவ்வொரு மாவும் ஒவ்வொரு ரேஷியோவில் இருக்கும். அதனால ஒட்டுக்கா பால் ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு விட்ட மாதிரி எடுத்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த குலாப் ஜாமுன் மாவுக்கு சோடா அந்த மாதிரிலாம் எதுவுமே நம்ம சேர்த்த தேவையில்லை. இதுலேயே எல்லா இன்க்ரீடியன்ஸுமே சேர்த்திருக்கிறாங்க இன்ஸ்டன்ட் குலாப் ஜாமுன் மிக்ஸில். சப்பாத்தி மாவு பிசையிறது போல் ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையாமல் நான் இப்படி செய்யறது போல் ரொம்ப லூஸாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சி போல் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் உருட்டும் போது வெடிப்பில்லாத குலாப் ஜாமுன் கிடைக்கும். நான் மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்திருக்கேன். இதை இப்போ 10 நிமிஷம் மூடி வச்சுட்டு ஊற வச்சிடலாம். அப்போ தான் மாவு பால் இருக்கிற மாய்ஸ்சர் எல்லாத்தையும் உறிஞ்சிக்கும். பேனில் 1/4 கிலோ சர்க்கரை போட்டுட்டு இதில் 100 கிராம் அளவுக்கு தண்ணி ஊற்றி சர்க்கரையை தண்ணியிலே நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். சர்க்கரையில் தண்ணி ஊற்றின உடனே கரண்டி வச்சு ஒரு முறை நல்லா கலந்துட்டுறலாம். அதுக்கப்புறமா தண்ணியிலேயே சர்க்கரையை நல்லா கரையெடுத்து விட்டுறணும். கலந்துக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ சர்க்கரை பார்த்தோம்னா தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. கரண்டி வச்சு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு வாசனைக்காக நான் 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கிறேன். இந்த ஸ்டேஜிலே ஏலக்காய் தூள் போட்டோம் அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும் பாகு. சர்க்கரை பாகை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சி எதுவும் வர வேண்டாம், பிசு பிசுப்புன்னு இருந்தாவே போதும். இப்போது மிதமான சூட்டில் வச்சுட்டு நான் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ரெட் ஃபுட் எசன்ஸ் சேர்த்திக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். ஆனால் இது சுகர் சிரப்பில் நம்ம சேர்த்தும் போது குலாப் ஜாமுனை நல்லா வறுத்து இதில் கலக்கி விடும்போது நல்ல ஒரு நேச்சுரல் கலர் போல் கிடைக்கும். இப்போ சுகர் சிரப்பை நான் டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன். நல்லா பிசு பிசுப்புன்னு நல்லா இருக்குது. இப்போ ரெடி ஆகிடுச்சு. ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. குலாப் ஜாமுனும் சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இப்போ இந்த மாவை தொட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம கையில் ஒட்டாமல் இருக்குது. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி.
கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு எந்த சைஸுக்கு குலாப் ஜாமுன் போடுறோமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து கையில் நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். குலாப் ஜாமுனோட மெயின் டிப்பு என்னன்னு பார்த்தோம்னா, குலாப் ஜாமுன் இது போல் உருண்டை பிடிக்கும்போது கிராக் இல்லாமல் இது போல் உள்ளங்கை வச்சு கொஞ்சமாக அழுத்தம் கொடுத்து தேய்ச்சோம் அப்படின்னா கிராக் இல்லாமல் ரொம்ப சூப்பராக குலாப் ஜாமுன் ரெடி ஆயிரும். இதை வேற ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற எல்லா மாவுலேயுமே நான் இது போல் குலாப் ஜாமுன் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். ஒவ்வொரு குலாப் ஜாமுனும் தேய்க்கும் போதும் நான் கையில் நெய் தடவிட்டு தான் தேய்ச்சிருக்கேன். அப்போ தான் நல்ல ஒரு நெய் அப்சார்ப்ஷன் இருக்கும், வெடிப்பு இல்லாமல் குலாப் ஜாமுன் கிடைக்கும். கடாயில் எண்ணெய் கொஞ்சமாக சூடான உடனே மிதமான சூட்டில் வச்சுட்டு முதல்ல ஒரு குலாப் ஜாமுன் போட்டு பார்ப்போம். இந்த அளவுக்கு பப்ளிங் ஸ்டேஜ் இருந்தால் கரெக்டாக இருக்கும். கடாய் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு குலாப் ஜாமுன் போட்டு எடுத்துக்கலாம். நான் 5லேருந்து 6 குலாப் ஜாமுன் போடுறேன். எண்ணெய் ரொம்ப சூடாக இருந்தது அப்படின்னா போட்ட உடனே மேலே எல்லாமே கலர் மாறிடும். அதனால மிதமான சூட்டில் வச்சே தான் வறுத்து எடுக்கணும். கொஞ்சமாக இது போல் கலர் மாறி குலாப் ஜாமுன் மேலே மிதந்து வரும்போது கரண்டியை வச்சு நல்லா இது போல் கரண்டியோட பின் பாகத்தை வச்சு குலாப் ஜாமுன் எல்லாத்தையுமே உருட்டி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா எல்லா பக்கமும் சரிசமமாக கலர் இருக்கும். வடை போல் எடுத்து எடுத்து விட்டு திருப்பி விட வேண்டாம், நான் செய்கிறது போலவே ரோல் பண்ணி எடுங்க. குலாப் ஜாமுன் உள்ளே நல்லா வெந்து வந்து வெளியில் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த உடனே எண்ணெயிலிருந்து வடித்து எடுத்துட்டு சுகர் சிரப்பில் போட்டுடலாம். மீதி உள்ள குலாப் ஜாமுனுமே நான் இது போல் மிதமான சூட்டில் வச்சு வறுத்து எடுத்துக்கிறேன். வறுத்த குலாப் ஜாமுனை சுகர் சிரப்பில் போட்ட உடனே இது போல் நல்லா கலந்து விட்டுறலாம். அப்போ தான் எல்லா குலாப் ஜாமுன்லையுமே சுகர் சிரப் நல்லா அப்சார்ப் ஆகிருக்கும். சூட்டோடவே இப்படி கலந்துட்டோம் அப்படின்னா குலாப் ஜாமுன் நல்லா ஈஸியாக சுகர் சிரப்பை அப்சார்ப் பண்ணிக்கும். இது போல் எல்லா குலாப் ஜாமுனுமே நான் வறுத்த உடனே உடனே நான் சுகர் சிரப்பில் போடுறேன். அப்போ தான் நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு குலாப் ஜாமுன் வரும், வெடிப்பில்லாமலும் இருக்கும். பாருங்கள், நான் எல்லா குலாப் ஜாமுனுமே வறுத்து எடுத்துட்டேன். இது எல்லாத்தையுமே நான் சுகர் சிரப்பில் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதனால தான் எனக்கு சுகர் சிரப் வந்து கம்மியாக இருக்குது. இதை இப்போது நைட்டு ஃபுல்லாகவுமே நல்லா ஊற வச்சிடலாம். நிறைய சுகர் சிரப்பில் கொஞ்சமாக இருக்குது. இப்போ அடுத்த நாள் காலையில் பார்ப்போம். அடுத்த நாள் காலையில் பாருங்கள் எந்த அளவுக்கு குலாப் ஜாமுன் நல்லாவே ட்ரையாக இருக்குன்னு. இதை இப்படியே ட்ரை குலாப் ஜாமுனும் சாப்பிட்லாம். நான் இன்னும் கொஞ்சம் சுகர் சிரப் ஜாஸ்தியாக சேர்த்திக்கிட்டு தான் எடுத்துக்க போகிறேன். ஏன்னா எங்களுக்கு சுகர் சிரப் ரொம்ப பிடிக்கும் குலாப் ஜாமுனோட சாப்பிட்றதுக்கு. காலையில் நான் சுகர் சிரப் இப்போ ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறுறதுக்கு அப்புறமா நான் இந்த போல் குலாப் ஜாமுனுக்குள்ளே ஊற்றிருக்கேன்.
குலாப் ஜாமுனை இப்போ சுகர் சிரப்பில் நல்லா இது போல் கலந்துட்டரலாம். நல்லா பர்ஃபெக்டான குலாப் ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போது சர்வ் பண்ணிடலாம். நீங்களும் இது போலவே இன்ஸ்டன்ட் குலாப் ஜாமுன் மிக்ஸ் வாங்கி குலாப் ஜாமுன் ரொம்ப சுலபமாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு குலாப் ஜாமுன் எடுத்து நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வெந்திருக்குன்னு. நல்ல பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் நல்லா சூப்பராக குலாப் ஜாமுன் வாயில் எச்சு ஊறுற சுவையில் இருக்குது பாருங்கள். மீண்டும் என்னோடய வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே ஹாப்பி நியூ இயர். எல்லாத்தோட வாழ்க்கையும் எப்போவுமே இனிப்பான சம்பவமே நடக்கணும்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்குவோம்.